சிறுவன் நரேன். சிறுவன் நரேன். கொல்கத்தா நகரம். ஓர் இளைஞன் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தான். திடீரென்று ஏதோ ஒரு பெரும் ஓசை. அந்த திசை நோக்கி திரும்பினான் அவன். என்ன நடந்தது அங்கே? ஒரு குதிரை வண்டி வெகு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. எதையோ கண்டு மிரண்ட குதிரை தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருந்தது. வண்டியில் அமர்ந்திருந்த பெண் குதிரையை விட அதிகம் மிரண்டிருந்தாள். எந்த நிமிஷமும் வண்டி குடை சாயலாம். அந்த பெண்ணுக்கும் ஆபத்து நேரலாம். யாராலும் அவளுக்கு உதவ முடியவில்லை. இளைஞன் ஒரு கணத்தில் நிலைமையை உணர்ந்தான். குதிரை அவன் அருகில் வந்தபோது அதை நோக்கி பாய்ந்தான். கடிவாளத்தை எட்டி பிடித்தான். தீரத்துடன் தன் உயிரை பற்றி நினைக்காமல் கண்மூடித்தனமாக ஓடிக்கொண்டிருந்த குதிரையை அடக்கி கட்டுக்குள் கொண்டு வந்தான். அந்த பெண் கண் கலங்கி அந்த இளைஞனுக்கு நன்றி கூறினாள். யார் அந்த இளைஞன்? பின்னாளில் சுவாமி விவேகானந்தராக உலகப் புகழ் பெற்ற நரேந்திரன் தான் அவன். நரேந்திரன் கொல்கத்தாவில் சிம்லா பகுதியில் வசித்த பிரபல தத்தர் குடும்பத்தைச் சேர்ந்தவன். அவனது தந்தை விஸ்வநாத தத்தர் ஒரு பிரபல வழக்கறிஞர், நன்கு படித்தவர், எல்லோராலும் பெரிதும் மதிக்கப்பட்டவர். அவருடைய மனைவி புவனேஸ்வரி தேவி தோற்றத்திலும் நடத்தையிலும் ஒரு மகாராணியைப் போல் விளங்கியவர். அனைவராலும் நேசிக்கப்பட்டவர், பெரிதும் மதிக்கப்பட்டவர். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூன்று ஜனவரி பனிரெண்டாம் நாள் அவர்களுடைய முதல் மகன் பிறந்தான். அவனுக்கு நரேந்திரநாத் என பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். நரேன் அப்பப்பா படுவிஷமக்காரன். சில சமயங்களில் புவனேஸ்வரி தேவியால் அவனை அடக்கவே முடியாது. நரேன் இவ்வாறு ஓடி ஆடி கட்டுக்கு அடங்காமல் விஷமம் செய்யும் போது எப்படியாவது அவனை பிடித்து உச்சந்தலையில் குளிர்ந்த நீரை ஊற்றி சிவசிவ என்று அவன் காதுகளில் ஓதினால் அடங்கிவிடுவான். சில சமயங்களில் இப்படி செய்துதான் புவனேஸ்வரி அவனை வழிக்கு கொண்டு வருவார். சிறுவன் நரேன் தன் தாயிடமிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டான். புவனேஸ்வரி தேவி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல கதைகளை அவனுக்கு கூறுவார். ஸ்ரீராமரின் கதை நரேனுக்கு மிகவும் பிடிக்கும். அழகிய ராமர் சீதை பொம்மை ஒன்றை வாங்கி அதற்கு மலரிட்டு வழிபட்டு வந்தான் அவன். யாராவது ராமாயணம் படித்தால் அதை விரும்பி கேட்பான்.
வாழைத்தோப்பு ஹனுமானுக்கு பிடித்த இடம் என்று யாரோ கூறியதை கேட்ட அவன் ஒருமுறை ஹனுமானை காண வேண்டும் என்ற ஆவலில் வாழைத்தோப்பு ஒன்றில் நீண்ட நேரம் காத்திருந்தான். நரேனுக்கு தியானம் செய்வது மிகவும் பிடித்த விளையாட்டு. இரண்டொரு நண்பர்களுடன் ஒரு தனிமையான இடத்தில் ராமர், சீதை அல்லது சிவமூர்த்தியின் எதிரில் அமர்வான். கண்களை மூடி அந்த கடவுளை தியானிப்பான். இறைவனை பற்றிய நினைவுகளிலேயே மெய்மறந்து விடுவான். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதே அவனுக்கு தெரியாது. ஒரு முறை நரேன் இவ்வாறு தியானம் செய்து கொண்டிருந்த போது ஒரு பாம்பு தரையில் ஊர்ந்து வந்தது. பயந்து போன மற்ற சிறுவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தனர். கூச்சலிட்டு நரேனையும் எழுந்து வரும்படி அழைத்தனர். ஆனால் நரேன் அசையவே இல்லை. தான் இருந்த நிலையில் அப்படியே இருந்தான். சிறிது நேரம் கழித்து பாம்பு தான் வந்த வழியே சென்றுவிட்டது. பாம்பு வந்தபோது ஏன் எழுந்திருக்கவில்லை என்று பெற்றோர் கேட்டதற்கு, பாம்பா, அதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே, நான் ஆனந்தமாக தியானம் செய்து கொண்டிருந்தேன் என்றான். நரேனின் வீட்டுக்கு பல சாதுக்களும் துறவிகளும் வருவதுண்டு. அவன் சில சமயம் வீட்டிலுள்ள விலை உயர்ந்த பொருள்களை எடுத்து சாதுக்களுக்கு கொடுத்து விடுவான். ஒருமுறை தான் கட்டியிருந்த புது துண்டையே ஒரு சாதுவுக்கு கொடுத்து விட்டான் என்றால் பாருங்களேன். அதன் பிறகு சாதுக்கள் வரும்போதெல்லாம் அவன் வீட்டினர் அவனை அறை ஒன்றில் பூட்டி விடுவது வழக்கம். அப்படியிருந்தும் அவன் ஜன்னல் வழியாக பொருள்களை அவர்களிடம் வீசி விடுவான். நானும் துறவியாக போகிறேன் என்றும் சில சமயங்களில் கூறுவான். நரேனின் தந்தை ஒரு வழக்கறிஞர் அல்லவா? அவரை காண பலர் வருவதுண்டு. நரேன் அவர்களிடம் நன்கு கலந்து பேசி அவர்களை மகிழ்விப்பான். வங்காள வழக்கப்படி அவர்களுக்கு புகையிலை அல்லது புகைப்பிடிக்க ஹூக்கா தயாரித்து கொடுப்பான். அங்கு பல்வேறு சாதியினருக்கென்று தனித்தனி புகைப்பிடிக்கும் குழாய்கள் இருந்தன. சாதி என்பது நரேனுக்கு ஒரு புதிராக இருந்தது. ஏன் ஒரு சாதியை சேர்ந்தவர் மற்ற சாதியினரோடு அமர்ந்து உணவருந்த அனுமதிக்கப்படுவதில்லை? ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனியாக ஏன் புகைப்பிடிக்கும் குழாய்? முஸ்லிம்களுக்கு என தனியே ஒரு குழாயும் இருந்தது. ஒரு சாதியினருக்காக வைத்திருந்த குழாயில் வேறு சாதியினர் புகைப்பிடித்தால் குழாய் வெடித்து விடுமா? கூரை சாய்ந்து விழுந்து விடுமா? என்றெல்லாம் நரேனின் மனதில் கேள்விகள் எழும். இதை சோதித்து அறிய நினைத்த அவன் எல்லா குழாய்களின் மூலமும் ஒரு முறை புகையிழுத்து பார்த்தான். ஒன்றும் ஆகவில்லை. அப்போது அங்கு வந்த விஸ்வநாத தத்தர், என்னப்பா செய்கிறாய் என்று கேட்டார். ஒன்றுமில்லை, சாதி பிரிவினைகளை உடைத்தால் என்னவாகும் என்று பார்த்தேன் என்றான். தந்தை சிரித்துக்கொண்டே தமது அறைக்குச் சென்றார்.